அரியலூர் ஜெயங்கொண்டம் தான் போடுவார். அந்த அளவுக்கு ஒரு மரியாதையை இந்த இயக்கத்திற்கு இங்கே இருக்கின்ற மாவட்ட செயலாளர் இருந்து கடைசி தொண்டன் வரை அத்தனை பேரும் உழைத்து இந்த இயக்கத்திற்கு ஒரு பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்திருக்கிறீர்கள். அதற்காக தலைமை கழகத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு போதையா வந்துடக்கூடாது, ஆமை முயல் மாதிரி ஆயிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுல வந்து இன்னும் வந்து பத்தாயிரம் ஓட்டு லீடிங் காட்டணும் அரியலூர்ல, ரெண்டாயிரம் ஓட்டு ஜெயங்கொண்டத்துல காட்டியிருக்கிறோம், இன்னும் பத்தாயிரம் ஓட்டு சேர்த்து லீடிங் காட்டணும், அங்க இன்னும் ஐயாயிரம் ஓட்டு சேர்த்து, அந்த மாதிரி சிந்தனையோடு நம்முடைய செயல்பாடு இருக்கணும். அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, அப்ப கணக்கு போட்டா இங்க இருக்கிற வாக்காளர் பெருமக்கள் நாம சரியா அவங்க கிட்ட அணுகுனா ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஆட்சி மேல பெரிய அதிருப்தி வந்துருச்சு. ஏன்னா ஐநூத்தி இருபது பொய் வாக்குறுதிகளை கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றதுனால அந்த வாக்குறுதிகளுக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டாங்க. இவங்க சொன்னதெல்லாம் நம்ம கொடுத்துருவாரு, நம்ம ஆட்சி சரியில்லைன்னு மாற்றி ஓட்டு போடல, எடப்பாடியார் ஆட்சி சரியில்லைன்னு மாற்றி ஓட்டு போடல, இன்னும் கூடுதலான சின்ன பிள்ளைங்களுக்கு கம்பெனி காட்டுற மாதிரி ஆசை கொடுத்த அது மாதிரி நான் கேஸ் கொடுக்குறேன், காசு கொடுக்குறேன், கரண்ட் பில் ஏத்துறதுல நூறு நாள் நூத்தி ஐம்பது நாள் பண்றேன், இப்படி ஒவ்வொன்றா சொல்ல போய் அப்படியே படி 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 பார்த்து சரி இருக்கட்டும் இந்த அளவு ஒரு முறை வரட்டுன்னு ஒரு மூணு லட்சம் ஓட்டு மாற்றி போட்டதுனால நம்ம வெளியே வந்து நான் உள்ள வந்துட்டோம். ஆனா உள்ள போய் கொடுத்ததெல்லாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா நிறைவேற்றல. அதனால பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அந்த அதிருப்தியை நம்ம முழுமையா பயன்படுத்தணும். அந்த முழுமையா பயன்படுத்திக்கிறதுக்கு நாம ஒற்றுமையா இருக்கணும், ரொம்ப முக்கியம். நாம இங்க ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்கீங்க, மகிழ்ச்சி. ஆனால் இது ஒரு பெரிய குடும்பம். இந்த பெரிய குடும்பத்துல எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சில சில சங்கடங்கள்ல இருக்கும். ஒரு தேர்தலே வருது, ஒரு சேர்மன் எலெக்ஷன் வருது, இல்ல ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, நாலு பேர் அஞ்சு பேர் அந்த சீட்டுக்கு ஆசைப்பட்டிருப்போம். நாலு பேர் அஞ்சு பேர் சீட்டுக்கு ஆசைப்பட்டு போது ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பாங்க தலைமையில, மீதி மூணு நாலு பேர் கிடைக்காது. ஆனா அந்த மூணு நாலு பேருக்கிட்டையும் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. நம்ம கட்சி எங்க வீக் ஆகுதுன்னா, அந்த நாலு பேர் அஞ்சு பேர் ஸ்ட்ராங்கா நிக்கிறான்னு வச்சுக்க ஒரு தொகுதியில, அது சேர்மன் எலெக்ஷன் ஆனாலும் சரி, கவுன்சில் எலெக்ஷன் ஆனாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட், அந்த ஸ்ட்ராங்கா நிக்கிறதுல இந்த நாலஞ்சு பேருக்கு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க.
அந்த ஃபாலோவர்ஸ் தன்னுடைய தலைவனுக்கு கிடைக்கிற போது வருத்தப்படுவான். அவன் வருத்தம் தான் படுவான். ஆனா கட்சி எதிர்த்து செய்யணுன்ற சிந்தனை அவனுக்கு வராது. ஆனா அவனை வேகப்படுத்தணும். அவனை வேகப்படுத்தினா யார் சொன்னா வேகப்படுவான்? யார் தலைவனா நீங்க இருக்கிறீங்களோ அவன் சொன்னா அவன் வேகப்படுவான். அவன் வந்து இப்ப வந்து அந்த வேகத்துக்கு போக மாட்டார். ஏன்னா அவர் வருத்தம் இருக்கு அவரோட மனசுல, நமக்கு கிடைக்கிற சீட்டு இவர் பயன் போயிட்டாருப்பா, அந்த வருத்தம் அவர்கிட்ட இருக்கு. அந்த வருத்தத்தை இருக்கிறவரை அந்த வருத்தத்தை போக்க வேண்டியது சீட்டு கட்சி இல்லையா, அவருடைய கடமை. போய் அவரை சமாதானப்படுத்திக்கணும். அவரை சமாதானப்படுத்தி வேகப்படுத்தணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நமக்கு வாழ்வா சாவா? அண்ணா திமுகவுடைய கௌரவம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், புரட்சி தலைவர் அம்மாவுடைய புகழ், இது எல்லாம் காப்பாற்றப்படணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வெற்றி பெற்றால்தான் நமக்கு எதிர்காலம். நாம் இந்த வெற்றி வாய்ப்பை இழந்தோம்னா முன்னெல்லாம் மாதிரிலாம் இல்லை. காங்கிரஸ் திமுகவும் இருந்த போது ரெண்டே கட்சி, நாம ஜெயிச்சோம், காங்கிரஸ் வெளியே போயிட்டான். தொடர்ந்து இருந்துச்சுன்னா மறுபடியும் தேசிய கட்சி வந்துட்டு இருக்கோம். கருணாநிதி செஞ்ச தப்புல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி விட்டு வெளியே வர்றார், கட்சி ஆரம்பிக்கிறார். காங்கிரஸ் மக்கள் மறந்துடுறான், நமக்கு திமுக போயிட்டு வந்துருது, காங்கிரஸ் காணாம போயிடுது. கடைசியில காங்கிரஸ் நம்ம கிட்ட தோல் மேல ஏறிக்குது. ஒன்னா நம்ம மேல தோல் மேல ஏறுதுல, திமுக மேல ஏறிச்சு. அப்போ தேர்தல் களம் வரும்போது ஒரு பக்கம் அண்ணா திமுக, ஒரு பக்கம் திமுக. இது தொடர்ந்து இருந்து வந்தது. இதுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜாதி கட்சி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய சுய முயற்சியால் சில கட்சிகள்லாம் வந்துருச்சு. இப்படி வரும்போது சிந்தனை வந்து பிரிஞ்சு போகுது. ஓட்டர்ஸ் நினைக்கிறோம் ஒரே கட்சி ரெண்டே கட்சி நிலை மாதிரி நாலு கட்சிக்கு வந்துருது. நாலு கட்சிக்கு வரும்போது நாம் உஷாரா இல்லைன்னா, இதுல வெற்றி வாய்ப்பு இழந்தோம்னா அந்த உதிரி கட்சிகள் மேலுக்கு வரதுக்கு வாய்ப்பு வந்துடும். நாம வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் அதான் நிலைமை, திமுக வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் அதான் நிலைமை. அதனால நமக்கு பலமான கட்சி, நல்ல ஒரு உணர்வுள்ள தர்ம சிந்தனையுடைய கட்சிக்காகவே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட தொண்டர்கள் உடைய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த தொண்டனை நாம தட்டி கொடுக்கணும், அந்த தொண்டனை நாம அரவணைச்சு போகணும், அந்த தொண்டனுக்கு தேவையானதை நாம செய்யணும், செலவு பண்ணணும். இருக்கிறார் மாவட்டத்தை எல்லாம் இருக்கிறார், ஒன்றும் கவலை இல்லை. காசு கீசு இல்லைன்னு சொன்னா விடாதீங்க, கடன் வாங்க சொல்றோம், வேற வழி இல்லை. இப்பயே வாங்கி தரேன்னு சொல்றாரு என்கிட்ட, பரவாயில்ல. நமக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டேட்டஸ் வந்திருக்கு.
இந்த கட்சியில தானே இவ்வளவு தெரியுது. முனுசாமின்னா இந்த இங்க யாருக்கு தெரியும்? அண்ணா திமுக தானே தெரியுது. அதே தானே ராஜேந்திரனுக்கு, அதே தானே ஆசமணிக்கு. இவ்வளவு பெரிய மரியாதை இந்த கட்சி நமக்கு கொடுத்துருக்கு. இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்துருக்க இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமையா இல்லையா? நம்முடைய தலையாய கடமை. அதுக்கு நம்ம எப்படினாலும் போராடி ஆகணும். போராட உழைப்பு கொடுக்க ரெடியா இருக்கிறோம். ஆனா தொண்டனும் உழைப்பு கொடுக்குறான். செலவு வரும்போது தொண்டனால செய்ய முடியுமா? முடியுமா? செய்யணும்னு அவனுக்கு ஆசை இருக்கும். ஆனா காசு இருக்காது, காசு இருக்காது. ஏதோ ஒண்ணு சொல்லணும்னா சாப்பிடாத ஓடி வந்துருவான். நம்ம கிட்ட ஓடி வந்து நிற்பான், சொல்ற வேலை செய்வான். சாப்பிட்டா இல்லையான்னு கூட தெரியாது, சாப்பிடாதே இருப்பான். அப்போ வந்து நிர்வாகிகள் நாம என்ன பண்ணோம்? அவனை பார்க்கணுமா? மூஞ்ச பார்த்தா தெரியும் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியும். அப்படியே கொஞ்சம் வாங்கி ஏப்பா சாப்பிடலையா? என்னண்ணா சாப்பிட? ஏய் சாப்பிட்டே இல்லையா? இல்ல நூறு ரூபாய் கொடுத்து போய் சாப்பிடு. நீ அந்த நூறு ரூபாய் கொடுத்து அவனை போய் ஹோட்டல்ல சாப்பிட வச்சுருந்தா அவன் ஊரெல்லாம் போய் சொல்லுவான், என் தலைவர் எனக்கு காசு கொடுத்தாங்க நான் சாப்பிட்டேன்னு. எவ்வளவு பெரிய உணர்வுள்ள கட்சி இது, எவ்வளவு பெரிய உணர்வுள்ள தொண்டை. அதனால இந்த தேர்தல்ல எல்லாருமே செலவு பண்ணோம், எல்லாருமே செலவு பண்ணோம். நிறைய பேர் வந்து சோக்கா ட்ரெஸ் போட்டு வந்துட்டு உட்காந்து போறதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த சோக்கா ட்ரெஸ் போட்டு போறதுக்கு கூட இருபத்தி ஆறுல ஜெயிச்சாதான் இந்த சோக்கா ட்ரெஸ் போட்டு நம்மளால போட முடியும். ஜெயிக்கணும்னு வச்சுக்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டவனை பார்த்து எல்லாம் பரிதாபப்படுவான். பாவம்டா இந்த ராஜேந்திரன் பாவம் உடம்பு அக்கத்தோடு வச்சுக்கின்னு அங்க ஓடி இங்க ஓடி எல்லாம் கஷ்டப்பட்டாரு பாவம், தோத்துட்டோம் பார்த்தாலும் எப்படி போறான் பாரு அப்படிங்குவான். கொஞ்சம் சோக்கா போனா பாத்தியா, கட்சியை ஏமாத்தி சோக்கா போனா தெரியும் ஜனங்களுக்கு. அவன் போகும்போது என்ன திமிரா நடந்தானா இவன்லாம் ஒழுங்கா செஞ்சாலும் கட்சி ஜெயிச்சிருந்தா எப்படி மாறுபார் வார்த்தை. அதனால நாம இந்த ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்கு, பக்கத்துல ரெண்டு தொகுதி ஜெயிக்கணும். பெரம்பலூரும் குன்னமும் ஜெயிக்கணும். குன்னம் நம்ம கட்சியுடைய கோட்டை, அது மாற்று கருத்து இல்லை. போனோம் ஒரு அனுபவசாலி கொரோனா இருந்தது ஒண்ணா. இங்கதான் இங்கதான் நாம வந்து பெருந்தன்மை வேணும். ஒரு சமாச்சாரம் தெரியுதுன்னா தம்பி தமிழ்ச்செல்வன் வந்து ஒரு சீனியர் கூப்பிட்டு கேட்கணும், அண்ணா வா வாங்க அங்க வா, அங்க போனா வா, அங்க பிரச்சனை பண்றாங்க வா வந்து சொல்லு. அந்த ஒரு மனப்பக்குவத்தை நமக்கு வரணும். ஏய் என் மாவட்டம் அந்த கேட்க வர்றது அதால அதோட சொல்லி அதோட சொல்லி என்ன வர்றாரு, நான் தான் மாவட்ட செயலாளர், எங்கிட்ட போய் சொல்லு.
அது எப்போ இவரும் தப்பு பண்ணா நீ சொல்லலாம், இவர் தப்பு பண்ணாத ஜெயிக்கணும்னு உங்ககிட்ட நல்லபடியா வரும்போது நீயும் மனசார அவரை கூட்டு போய் எல்லாத்தையும் போகணும். நான் சொல்றது உதாரணத்துக்கு ராஜேந்திரன் சொல்றேன், நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரையும் கூட்டு போங்க. ஒருத்தோட ஒரு கலந்துங்க. ரெண்டு தொகுதி நாம ஜெயிச்சிருக்கோம், அந்த ரெண்டு தொகுதி ஜெயிச்சு வச்சுங்க, நாலு தொகுதி வந்துச்சுன்னா ஆஹ் அருமையா சொல்றாரு பாரு, தமிழ்நாடு முழுக்க நமக்குதான். ஏன்னா இந்த தேர்தல் வந்து ஒரு வித்தியாசமான தேர்தல், இந்த பகுதி தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல். பணம் படைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. எந்த வித உழைப்பும் இல்லாம ஏதோ ஒரு ரூபத்துல பணத்தை சரியா கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு அன்னைக்கு தேவையானவனை வேண்டாதவனை தோற்கடிக்கிறதுக்கு பத்து கோடி கூட செலவு பண்றாங்க. இவன் நின்னா இந்த கட்சியில் ஜெயிக்கணும்னா இவனால இந்த கட்சிக்கு அவமானப்படுத்தணும் காசு கொடுத்து தெரியாது. அந்த மாதிரி ஏரியா, அந்த ஏரியா, அந்த மாதிரி ஏரியாவுல நிக்கிற நம்ம தொண்டனை, நம்ம நிர்வாகியை, நம்ம வேட்பாளருக்கு கௌரவம் குறையவே கூடாது. எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரன் வந்தாலும் உண்மையான அதிமுக தொண்டன் களத்தில் நின்றால் காசு எடுப்பார். கோட்டீஸ்வரன் காசு கொடுப்பான். ஆனா பூத்துல நிற்கும் போது, ஓட்டு போடும் போது ஒரு சகராறு வருது, கோட்டீஸ்வரன் காசு எங்க வேலை செய்யுமா? செய்யாது. அந்த தகராறுல அன்னைக்கு நூறு ரூபாய் வாங்கி டிஃபன் சாப்பிட்டு போன அந்த தொண்டை, அந்த தொண்டை தான் நிற்பாங்க. வெட்டுவான், குத்துவான், ரத்தத்தை சிந்துவான், கள்ள ஓட்டு போட்டாங்க தடுத்து நிறுத்துவான். இல்ல அவனால முடியலன்னா பெறலுவான், உடனே போன போடுவான், வர சொல்லுவான், ராஜேந்திர வர சொல்லுவான், உட்காருவான், கரெக்டா பண்ணுவான். அவன் காசே பார்க்க மாட்டான். அவன் பார்த்ததெல்லாம் தலைவனை பார்த்தான், கட்சியை பார்த்தான், இது ரெண்டு தான் பார்த்தான். அவன் என்ன ஆசைப்படுறான்? கௌரவமா ஊர்ல நிக்கணும். டீ கடையில போய் உட்கார்ந்தா டீ குடிக்கும் போது எதிரி டீ வந்தா, டேய் பத்தியா எங்காலு நாங்க ஜோசியம் பத்தியா, அந்த உணர்வோட போராடக்கூடிய குணமுடையவனுடைய உணர்வை மதித்து நாம் செயல்படணும். அதான் முக்கியம். அதனால ரெண்டு தொகுதி ஜெயிச்சிட்டீங்க, மகிழ்ச்சி. இன்னும் கூடுதலான வாக்களை பெற்று ஜெயிக்க வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும். தொடர்ந்து ஓரளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறீங்க, இன்னும் ஒற்றுமையா இருங்க. அடுத்த பகுதியெல்லாம் பாருங்க, பார்த்து தேர்தல் பணியை செய்யுங்க. நாங்களும் இடையில இடையில வரோம். ஆசைமணி நல்ல ஒரு பொறுப்பான ஆள், அமைதியான ஆள், பொறுமையான ஆள். உங்களோட இப்ப என்ன கோபப்படுறா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா? நான் நல்லா பண்றாரா? கொஞ்சம் அப்ப தொண்ணூத்தி இப்ப ஜாஸ்தி கரெக்டா பண்ணிருப்பாரு. சரி, மகிழ்ச்சி. அதனால மீண்டும் ஒரு முறை இந்த இரண்டு தொகுதிகளிலும் பெரிய வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்த உங்களுடைய உழைப்பிற்கு சிறந்தாழ்ந்தி வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.